Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. அப்போ அவர்கள் என்றால் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இதை பார்க்கிற நீங்கள் யார்? நாம தான். அல்லேலூயா. அப்போ அவர்கள் அவரை நோக்கி, அவரைனா யார்? இயேசுவை நோக்கி. அல்லேலூயா. இயேசுவை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அப்போ உங்களுடைய முகங்களை இயேசு வெக்கமடைய விட மாட்டார். அல்லேலூயா. அவர் வெக்கப்படுவதற்கு அழைக்கல, வெக்கப்படுத்தாதபடி நடத்துவார். 6வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. நாம் கூப்பிடும் பொழுது இந்த ஏழை கூப்பிட்டான். ஆமென். அல்லேலூயா. ஏழைக்கு இறங்குகிற தேவன். அல்லேலூயா. அவர் இறங்கி நன்மை செய்கிற தேவன். அல்லேலூயா. அப்ப இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களை எல்லாவற்றையும் நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த இடுக்கண் வந்தாலும் அதிலிருந்து விடுதலையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இடுக்கத்தில் இருந்து நெருக்கத்தில் இருந்து விசாலமாய் கர்த்தர் உங்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது எல்லா இடுக்கங்கள் இடையூறுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு கர்த்தர் உங்களை ரட்சித்து சபையாகிய பேழைக்குள்ளே சேர்த்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.